அதிமுக அம்மா அணியை தொடர்ந்து பாரதிய ஜனதாவின் குடியரசுத் தலைவர் வேட்பாளரை ஆதரிப்பதாக அதிமுக புரட்சித் தலைவி அணியும் அறிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் தேர்தல் நிலைப்பாடு தொடர்பாக சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள இல்லத்தில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் அவரது அணியை சேர்ந்தவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதில் செம்மலை, மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்ட 12 சட்டமன்ற உறுப்பினர்களும் மைத்ரேயன் சுந்தரம் உள்ளிட்ட 12 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கூட்டணியின் வேட்பாளர் ராம்நாத் கோவிந்தை ஆதரிக்க முடிவு செய்யப்பட்டது.
இந்திய குடியரசுத் தலைவராக தலித் ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு நாங்கள் ஒருமனதாக திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஆதரிப்பதென தீர்மானிக்கப்பட்டது.
இதேபோன்று குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பது குறித்து சென்னை அடையாறில் உள்ள இல்லத்தில் டிடிவி தினகரன் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதில் 34 சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். ராம்நாத் கோவிந்தை ஆதரிப்பதாக அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி நேற்று அறிவித்திருந்தார். ராம்நாத் கோவிந்த் நாளை வேட்புமனு தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நேரில் ஆதரவு தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி இன்று டெல்லி புறப்பட்டுச் செல்கிறார். இதனிடையே சசிகலா எடுத்த முடிவின் அடிப்படையிலேயே பாரதிய ஜனதா வேட்பாளரை ஆதரிப்பதாக முதலமைச்சர் தெரிவித்தார் என தினகரன் ஆதரவு எம்எல்ஏ தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற துணை சபாநாயகர் சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் இரவு முதலமைச்சர் அவர்கள் ஆதரவு தெரிவித்ததாக சொல்கிறார்கள். இந்த நிலைப்பாடை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாண்புமிகு பொதுச் செயலாளர் சின்னம்மாவிடம் ஆதரவு சொல்லி கேட்டு பிறகுதான் இவர்கள் அறிக்கை விட்டதாக நான் கருதுகிறேன்.